ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தையா என்பதை வெளிக்காட்டும் அறிகுறிகள். ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்பமாக இருக்கும் பொழுது தன் வயிற்றில் வளரும் குழந்தை என்ன குழந்தையாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ள விரும்புவார்கள். நம் நாட்டில் குழந்தையின் பாலினத்தை அறிவது சட்டப்படி குற்றம். ஆனால் ஒரு பெண்ணின் வயிற்றில் வளர்வது என்ன குழந்தை என்பதை ஒரு சில அறிகுறிகளை கொண்டு அறிய முடியும். இப்போது ஒரு பெண்ணின் வயிற்றில் ஆண் குழந்தையாக இருந்தால் வெளிப்படும் அறிகுறிகள் என்னவென்றுதான் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். கர்ப்பிணிகள் வயிற்றின் நிலையை கொண்டே அவர்களில் வயிற்றில் வளர்வது என்ன குழந்தை என்று அறியலாம். அதில் கர்ப்பிணிகளின் வயிறு கீழே இறங்கியிருந்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தம். கர்ப்ப காலத்தில் பெண்களில் சிறுநீர் நிறத்தில் மாற்றம் இருக்கும். அதில் சிறுநீர் அடர்மஞ்சள் நிறத்தில் வெளியேறினால் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை. அதுவே ஒரு விதமான மேகமூட்டமான வெள்ளை நிறத்தில் சிறுநீர் வெளியேறினால் பெண் குழந்தை என்று அர்த்தமாம். கர்ப்ப காலத்தில் ஹார்மோன்கள் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் மற்றும் உடலில் மாற்றங்களும் ஏற்படும். அதில் முகத்தில் பருக்கள் அதிகமாக வந்தால் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை என்று அர்த்தம். கர்ப்ப காலத்தில் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு ஏற்ப மார்பகங்கள் பெரிதாகும். பெரும்பாலான பெண்களுக்கு இடது மார்பகங்கள் தான் பெரிதாகும். ஆனால் ஆண் குழந்தையை சுமக்கும் பெண்களுக்கு இடது மார்பகத்தை விட வலது மார்பகம் பெரிதாகும். கர்ப்ப காலத்தில் பரிசோதனை செய்யும் பொழுது மருத்துவர்கள் குழந்தையின் இதய துடிப்பை அளவிடுவார்கள். அப்போது குழந்தையின் இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு நூத்தி நாற்பது முறை துடித்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தம். வயிற்றில் ஆண் குழந்தை வளர்ந்தால் கர்ப்ப காலத்தில் தலைமுடியின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதுவும் சாதாரண நிலையை விட சற்று அதிகமாகவே முடியின் வளர்ச்சி இருக்கும். ஆண் குழந்தை வயிற்றில் வளர்வதாக இருந்தால் கர்ப்பிணிகளுக்கு புளிப்பான உணவுகள் அல்லது உப்பான உணவுகளின் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் அளவுக்கு அதிகமான சோர்வை உணரக்கூடும். இந்த நிலையில் தூங்கும் போது இடது பக்கமாக தூங்கினால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தமாம். பொதுவாக கர்ப்ப காலத்தில் காலை வேளையில் பெண்கள் வாந்தி அல்லது குமட்டல் உணர்வால் அவஸ்தைப்படுவார்கள். ஆனால் இந்த மாதிரியான அறிகுறிகள் ஏதும் இல்லாமல் இருந்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தமாம். கர்ப்ப காலத்தில் வயிறு வட்டமாகவும் வயிறு மட்டும் பெரிதாகவும் இருக்கும். இப்படி இருந்தால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று அர்த்தமாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.